5th standard Tamil 4th unit கல்வியே தெய்வம். எழுத்துக்களை சேர்த்து ஒத்த ஓசை சொல்லாக உருவாக்கி எழுதுவேன். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் கூடும், தேடும், கற்றிட, பெற்றிட அது மாதிரி ரைட் பண்ணணும். அடுத்து கல்வி கற்பதால் நெருங்கி வருவது நன்மையும் மென்மையும். கல்வியை எப்படி கற்க வேண்டும்? குற்றம் நீங்க. கல்வி நம்மிடத்தை எதை சேர்க்கும்? வலிமை. கல்வி மனதினில் வளரச் செய்வது நல்லறிவு. அடுத்தது அந்த சூழலுக்கு பொருத்தமான தொடர்கள் எழுதணும். ஃபஸ்ட்டு கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்விக்கு அழகு கசடற கற்றல். அடுத்தது கல்வி கண் போன்றது. கல்வி ஒன்றே அழியா செல்வம். அடுத்தது பத்தியை படிச்சுட்டு வினாக்களுக்கு விடையளிப்பேன். 133 அடியில் டேஷ் சிலை அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா திருவள்ளுவருடைய சிலை. அடுத்தது கடலின் நடுவே உள்ள மண்டபம் விவேகானந்தருடைய நினைவு மண்டபம். இந்தியாவினுடைய தென்கோடி முனையில் ஒன்று சேரும் கடல்கள் வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல். இந்த சுற்றுலா தலத்தில் பார்க்கக்கூடிய காட்சிகள் அதிகாலையில் வந்து சூரியன் தோன்றக்கூடிய காட்சியும் மாலையில் வந்து கதிரவன் மறையக்கூடிய காட்சியும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவேன். கல்வியே தெய்வம் இதன் ஆசிரியர் வந்து பாரதி சுகுமாரன். அவரை போன்றே மகாகவி பாரதி என்ற கவிஞரும் உள்ளார். அடுத்தது வந்து கல்வியை எவ்வாறு கற்க வேண்டும்? குற்றம் நீங்கிட கற்க வேண்டும். அடுத்தது பொருள் மிஞ்சும் மிகும் திண்மை வலிமை ஊறும் சுரக்கும் அண்டும் நெருங்கும் பொருள் எழுதணும். அடுத்த கொஷின், கல்வி எவற்றையெல்லாம் செய்யும்? கல்வியால் வெற்றி கிட்டும், புகழ் தோன்றும், விண்ணையும் அளக்கச் செய்யும், நம்மை விடியலாய் எழச் செய்யும், நம்மிடம் வலிமையும் சேர்க்கும், மனதினில் தெளிந்த நல்லறிவை வளரச் செய்யும். அடுத்து விளையாடி வெளியேறு. நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு சொற்கள் அப்படின்னா புத்தகத்துக்கு வந்து பணுவல், ஏடு, சுவடி அப்படின்னு வந்து பல பெயர்கள் இருக்குது. அடுத்தது கடி ஜோக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து கதையை படிப்பேன் விடையளிப்பேன். அப்பா முத்துவிடம் என்ன வாங்கி வரும்படி கூறினார்? அப்பா முத்துவிடம் முகம் பார்க்கும் கண்ணாடி வாங்கி வரும்படி கூறினார். ஆனால் முத்து ஏன் வாங்கலை அப்படின்னா அப்பா தன் முகம் பார்த்தால் தெரிகிற மாதிரி கண்ணாடி வாங்கி வர சொன்னார். ஆனால் முத்து பார்க்கும்போது அவரோட முகம் தெரிஞ்சதுனால அப்பாவினுடைய முகம் தெரியலையே அப்படின்னு கண்ணாடி வாங்கிட்டு வரலை. அடுத்தது விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு எழுதணும். 40 நொடிகளா, 35 நொடிகளா, 30 நொடிகளா, 20 நொடிகளான்னு.
ஒலிப்பேன் அறிவேன் ஓ வரிசை எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் நொச்சி இலையில் ஆவி பிடித்து நோய் தீர்த்தான். அடுத்தது பொங்கலுக்கு முதல் நாள் போகி. அடுத்து படிப்பேன் வேறுபாடு அறிவேன் குறில் நெடில் எழுத்து வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்த பயிற்சி நானே செய்வேன். படத்திற்கு பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னா சிறுவன் எழுதுகிறான். படத்திற்கு தொடர்பில்லாத தொடர் வந்து சிறுமி பூனைக்கு உணவு தருகிறாள், அந்த மாதிரி ஒரு படம் அதில் இல்லை. அடுத்தது விடுபட்ட இடத்திற்குரிய சொல். இப்போது காயாக உள்ளது நன்றாக பழுத்த பின் தின்பேன். பொருந்தாத இணை எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெளிச்சம்ன்றது இருட்டு, அது வந்து எதிர்ச்சொல்லாக வந்திருக்கு. அடுத்து வலிமை என்ற பொருள் தரக்கூடிய சொல் எது அப்படின்னா திண்மை. அடுத்தது தவறான தொடர் எது அப்படின்னா கல்வியால் ஆற்றலையும் வளத்தையும் பெற முடியாது. அடுத்து பத்தியை படிச்சுட்டு வினாக்களுக்கு விடையளிக்கணும். அது ஏழாவது கேள்வி. தந்தையிடமிருந்து பணம் பொற்காசுகளை பெற்ற மகன் யார் அப்படின்னா இரண்டாவது மகன். கந்தசாமி தன் சொத்தை மகன்களுக்கு ஏன் கொடுத்தார் அப்படின்னா வயது முதிர்வின் காரணமாக. மூன்றாவது மகன் தன் தந்தையிடம் எவற்றை பெற்றார் அப்படின்னா ஓலைச்சுவடிகளையும் புத்தகங்களையும். காலங்கள் கடந்தன அப்படின்னா அதனுடைய பொருள் வந்து வருடங்கள் சென்றன, இல்லை சில வருடங்கள் கழித்து. அடுத்து ஒருவர் பெற்ற அறிவு அவரை விட்டு எப்போதும் நீங்காது, எந்த இயற்கை சீற்றத்தினாலையும் அழியாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அடுத்து ஐ செய்யலாமே, இவர்களுடைய விருப்பம் என்னவாக இருக்கும், அந்த வார்த்தைகள் கீழே வந்து பேர் கொடுத்துருக்காங்க. செல்ல பிராணிகள் வளர்க்கும் செல்லம்மா, விண்வெளியில் ஆர்வம் கொண்ட வானவி, அது மாதிரி ஃபில் பண்ணணும். அடுத்து யார் எங்கே சென்றார்கள், அந்த கடைக்கு பொருத்தமான அந்த பெயரை வந்து எடுத்து எழுதணும். அடுத்தது தீரனுக்கு பசிக்குது, ஸோ வந்து சமைக்காமல் உணவு தயாரிக்க என்ன தயாரிக்கலாம் அப்படின்னா காய்கறி கலவை, இல்லைன்னா அவல் லட்டு, அது மாதிரி ஏதாவது ஒன்று எழுதணும். அடுத்தது பொருட்காட்சியில் உங்களுக்கு பிடித்தது என்ன அப்படின்னா விண்வெளி ஆய்வு பதிப்பகம். அங்கு விண்வெளியில் உள்ள கோள்கள் இயக்கம், நட்சத்திரங்களின் ஒளிர்வு பற்றிய மாதிரி படங்கள் கொண்டு விளக்கினர். மேலும் விண்வெளி போன்ற ஒரு அறை இருந்தது, பார்க்க அழகாகவும் வியப்பாகவும் இருந்தது.